இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காட்டுக்குள் கிடைத்த உடல் பாகங்கள். நேற்று சருகுமான், இன்று காட்டு மாடு. வனத்துறை வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட். சிக்கலில் அதிமுக புள்ளி. அதிரவைக்கும் வனவிலங்கு வேட்டை. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரிக்கு அருகே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட் அமைந்துள்ளது. இந்த பங்களாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக அதிமுக பிரமுகரும் முன்னாள் வர்த்தக அணி செயலாளருமான ஜீவன் என்பவரிடம் போலீசார் பல முறை விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் சஜீவனுக்கு சொந்தமான சில்வர் கிளவுட் எஸ்டேட் கூடலூர் பகுதியில் அமைந்துள்ளது. இதனிடையே மலைகளின் அரசு என அழைக்கப்படும் நீலகிரியில் 55% வனப்பகுதி மிகுந்த மாவட்டமாக உள்ளது. இங்குள்ள வனப்பகுதிகளில் இந்தியாவிலேயே அதிகமான புலிகள், யானைகள், காட்டெருமைகள், அரிய வகை விலங்குகள், அரிய வகை பறவை இனங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீலகிரி வனக்கோட்டத்திற்குட்பட்ட நடுவட்டம் அருகே வனப்பகுதியில் மர்ம கும்பல் ஒன்று வன விலங்குகளை வேட்டையாட நுழைந்துள்ளதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கடந்த 21ஆம் தேதி அதிகாலை சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள தனியார் எஸ்டேட்டில் உள்ள குடியிருப்பில் வனத்துறையினர் சோதனை செய்தனர். அப்போது அந்த பகுதி மக்களிடம் நடத்திய விசாரணையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய நண்பரும் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரு சகோதரர்களின் அண்ணனாக வலம் வரும் அதிமுக வர்த்தக அணி மாநில செயலாளர் சஜீவன் மற்றும் 5 பேர் சேர்ந்து வனவிலங்குகளை வேட்டையாடியது தெரிய வந்தது. இதற்கிடையில் அந்த எஸ்டேட்டின் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் வசித்து வந்த பைசல் மற்றும் சாபு ஜேக்கப் ஆகியோரிடம் வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. அதில் சஜீவனின் நண்பர்கள் பலர் அடிக்கடி இந்த எஸ்டேட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். அப்படி வந்து செல்லும் போதெல்லாம் இந்த எஸ்டேட்டின் அருகில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகளவில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இந்த வனவிலங்குகளை வேட்டையாடி அதன் கறியை சமைத்து உண்பதற்காக கள்ள துப்பாக்கிகள் 2 சஜீவன் வாங்கி வைத்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
அதில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சருகுமான் ஒன்றை துப்பாக்கியால் வேட்டையாடி அதன் கறியை சமைத்து சாப்பிட்டுள்ளனர். அதேபோல் 2 வாரங்களுக்கு முன்பு காட்டு மாடு ஒன்றை வேட்டையாடி அதன் கறியை சமைத்து சாப்பிட்டுள்ளனர். அதன் எலும்புகளை சாக்கில் கட்டி எடுத்துச் சென்று அருகில் உள்ள வனப்பகுதியில் வீசிவிட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சஜீவனின் எஸ்டேட்டில் இருந்து 2 துப்பாக்கிகள், 10க்கும் மேற்பட்ட வெடிக்கப்படாத தோட்டாக்கள், விலங்குகளின் இரத்தக்கரை படிந்த கோடாரிகள், கத்திகள் ஆகியவற்றை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக பைசல், சாபு ஜேக்கப், எஸ்டேட் மேலாளர் பரமன் ஆகிய 3 பேரை வனத்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக செயல்பட்ட அதிமுக வர்த்தக அணி அமைப்பாளர் சஜீவன், ஸ்ரீகுமார் மற்றும் சுபேர் ஆகியோர் தலைமறைவாகியுள்ளனர். தற்போது அவர்களை தனிப்படை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.